வணக்கம் மக்களே. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியை கொடைபிடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இந்த பழமொழியை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்கார். நம்மெல்லாம் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வாங்குவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்காரு. ஒரு மிகப்பெரிய முட்டை பப்ஸ் பிரியராக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான் வருது. மேலும் இந்த விஷயத்தை வெளிக்கொண்டது தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சி. அந்த கட்சி வந்து ஒரு ஆடிட் நடத்தியிருக்காங்க. இதற்கு முன்பு இருந்த அந்த அரசு செய்த செலவுகள் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இதுவுமே இது வந்து ஒரு புரோட்டோக்கால் ஒவ்வொரு அரசுமே செய்யும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து அவர்கள் அந்த டேட்டாவை அந்த டீட்டெயில்ஸை வந்து வெளியே விட்டுருக்காங்க. அதாவது மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பப்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பப்ஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களில் வந்து பதினெட்டு லட்சம் பப்ஸ் முட்டை பப்ஸ் வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கு மக்கள் மத்தியில், ஆந்திர மக்கள் மத்தியில். என்னடா ஒரு மனுஷன் மூன்றரை கோடிக்காடா முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிடுவான், மூன்றரை கோடி எவ்வளோ குடும்பங்களில் காப்பாற்றலாம், எவ்வளோ குடும்பங்களை நல்ல நிலைமை கொண்டு வரலாம். ஸோ இது அந்த மக்கள் மத்தியில் ஒரு எரிச்சலை கிளப்பியிருக்கு. அதாவது முட்டையில் ஊழல் பண்ணி பார்த்துருக்கோம், முட்டை பப்ஸ் வாங்கி ஊழல் பண்ண விஷயத்தை நம்ம இதை தான் முத முதையாக பார்க்குறோம். அதாவது ஒய்எஸ்ஆர் அப்படிங்கிறது அவர் எவ்வளோ பெரிய மனிதர். ஒய்எஸ்ஆர் அவருடைய மகன் தான் இந்த ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார் ஆரம்பத்தில். கடைசி ஒன்னரை ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகொண்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஆடம்பர மாளிகை, அந்த மாளிகை அமைத்து அந்த மாளிகையை கட்டியிருக்கார். பல கோடிக்கு அந்த மாளிகையை கட்டி அவருடைய குடும்பத்தாரையும் அவருடைய உறவினர்களையும் நெருங்கிய உறவினர்களையும் அங்கே இருந்திருக்காங்க. மேலும் அவருடைய குடும்பத்தாரும் நெருங்கிய உறவினர்களும் செல்வதற்கு வந்து செப்பரேட் ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்லாம் வாங்கியிருக்காங்க. அதற்கு அப்புறம் அவர்கள் குடும்பத்தினர் அந்த விடுமுறை மற்றும் சுற்றுலா செல்வதற்கு ஹெலிகாப்டர்கள் இதெல்லாம் வாங்கி மிகப்பெரிய ஒரு ஆடம்பர செலவை வந்து பண்ணியிருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பர பிரியராக வந்து இருந்திருக்கார். இதை தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு. இது ஆந்திர அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒரு அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய விரும்பப்படக்கூடியவர்கள். ஸோ அவர்கள் இந்த மாதிரி ஒரு பொறுப்பச்சு அஞ்சு வருஷத்துக்கு மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எவனாவது முட்டை பப்ஸ் வாங்கி திம்பானா? மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு முட்டை பப்ஸுக்கு ஒரு அப்ரூவல் போடுறான்னா அந்த சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்ல, அதற்குண்டான அந்த துறை அதிகாரிகள் எல்லாம் என்ன சொல்ல, மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வச்சு ஒரு கிராமத்தையே காப்பாற்றலாம், ஒரு ஊரையே காப்பாற்றலாம், ஒரு தொழிற்சாலையை உருவாக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் முட்டை பப்ஸ் வாங்கி தின்னே அழிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருள். இந்த விஷயத்தை பேசுறதுக்கே நமக்கு கேவலமாக இருக்கு. ஸோ ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு இளைய அரசியல்வாதி, ஒரு இளம் தலைமை தலைமுறை அவர். அவரே இப்படி செய்யறது, அவர் என்ன மாதிரியான முன்னுதாரணத்தை மக்களுக்கு சொல்றாரு? அந்த ஒய்எஸ்ஆர் அவர் எவ்வளவு பெரிய மனிதர், மக்களால் மிகவும் போற்றப்பட்ட மனிதர், அவருடைய மகன் இப்படி செய்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை அந்த ஆந்திர மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு மிகப்பெரிய ஆடம்பர பிரியர் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. ஸோ அதற்கு தகுந்தாறு போல தான் அவருடைய செய்களையும் நம்ம பார்க்கும்போது ஒரு கட்சியிலையும் ஆட்சியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்வாக திறமையற்றவராக இருந்திருக்கிறாரோ ஜெகன்மோகன் ரெட்டி அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்து. ஆனால் மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முட்டை பப்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆனால் உண்மையிலேயே மூணு கோடிக்கு முட்டை பப்ஸ் வாங்கினாங்களா, இல்லை மூணு கோடிக்கு முட்டை பப்ஸ் வாங்கினேன்னு சொல்லிட்டு அந்த ரூபாயை ஆட்டையை போட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது ஆந்திர அரசு விசாரித்து கொண்டிருக்கிறது. விசாரணை அடிப்படையில் இந்த உண்மைகள் வெளியே வரும். பட் ஆனால் அவர்கள் அந்த பில்களை வெளியிட்டிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அரசு அந்த பில்லை வெளியிட்டிருக்காங்க. மூணு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருந்த ஐந்து ஆண்டுகளில் முட்டை பப்ஸ் வாங்கப்பட்டிருக்காரு. ஸோ இதை என்னன்னு சொல்ல, தலையில் அடிச்சுட்டு அளவா என்னன்னு சொல்ல, இதற்கெல்லாம் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசு ஒரு மிகப்பெரிய சட்டத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி மக்கள் பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய இந்த அரசு அதிகாரிகளை முதல்ல கண்டிக்கணும். இது வந்து முதலமைச்சரும் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு இருக்க முடியாது. அதற்கு கீழே இருந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் தான் ஒவ்வொரு பில்லையும் சைன் பண்ணுவாங்க, அப்ரூவ் பண்ணுவாங்க, ஃபண்டு அலாகேட் பண்ணுவாங்க. அவர்களும் இதற்கு பொறுப்பு. அவர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்து அந்த அரசு அதிகாரிகளுக்கு பென்ஷன் வராமல் செய்ய வேண்டும். பென்ஷன் வராமல் செய்தால்தான் அவர்களுக்கெல்லாம் அறிவு வரும். ஸோ அதை வந்து நம் மத்தியில் இருக்கக்கூடிய நம்முடைய மோடி அரசு இந்த மாதிரியான அதிரடி திட்டங்களை, சட்டங்களை கொண்டு வரணும். அப்போ தான் இந்த அரசு அதிகாரிகளுக்கு பயம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.